அதிசயம் ஆனால் உண்மை. என்னென்னு பார்க்குறீங்களா? சாரோட தலையை பார்த்தீங்கன்னா அப்படியே வெள்ளை வெள்ளையாக தெரியுது இல்லையா? அங்கங்கே டாட் டாட்டா அந்த இடம் ஃபுல்லாக அப்படியே பக்க பக்கம் இருக்குல்ல, எல்லாம் டேண்ட்ரஃப். மூணு மாதத்துக்கு தலையில் எண்ணெய் வைக்கிறதில்ல, சீப்பு வச்சு சீவுறதில்ல, எதுவுமே பண்ணுறதில்ல. ஏன்னா அவங்க இருக்கிற இடம் அப்படி காஷ்மீர் சைடு வேலை பார்க்க, காஷ்மீரில் வேலை பார்க்குறாங்க இல்லையா, அதனால காஷ்மீரில் வந்து தேங்காய் எண்ணெய் வச்சு தேய்க்கலாமே அப்படின்னு சொன்னோன்னா அங்கே குளிர் குளிரில் வந்து அது உறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவார். அதனால் கொண்டு போக மாட்டார். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இந்த எண்ணெயை இவரே வாலண்டரியாக கேட்பார். அதாவது எனக்கு இந்த எண்ணெயை செஞ்சு தேய்ச்சி விடு, இங்கே வந்து பொடுகு இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி இவரே கேட்குறனால தான் நான் அந்த எண்ணெயை அவருக்கு தேய்ச்சி விடுவேன். அந்த அளவுக்கு வந்து சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். இது நீங்கள் வீட்டிலேயே தாராளமாக செஞ்சு எல்லாருமே தேய்க்கலாம். ஆனால் சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கம்மி பண்ணிக்கோங்க, டைமிங்கை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ இருபது நிமிஷம் வைக்கிறீங்க அப்படின்னா பத்து நிமிஷம் வச்சா போதும். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு சிலருக்கு சின்ன வெங்காயம் பிடிக்காது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? இப்போ நான் நாலு சின்ன வெங்காயம் அஞ்சு சின்ன வெங்காயம் போடுறேன் அப்படின்னா ரெண்டு மட்டும் போட்டு பாருங்கள். ஒரு சிலருக்கு வந்து ஹெட்டேக்கு அந்த மாதிரி இருக்குன்னா தேங்காய் எண்ணெயோட அளவை கூட்டிக்கோங்க, தப்பே கிடையாது. ஆனால் அந்த சின்ன வெங்காயமும் இந்த சிசிஎம் அதாவது நல்லெண்ணெயும் தான் நம்ம டேண்ட்ரஃப்க்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நான் அன்றைக்கி ஹண்ட்ரட் எம்எல் எடுக்கேன் அப்படின்னா நாற்பது எம்எல் வந்து கோகோனட் ஆயில் எடுப்பேன். மிச்சம் தேர்ட்டி எம்எல் வந்து சிசிஎம்மும் ஹேர் ஸ்டைல் தேர்ட்டி எம்எல் இந்த மாதிரி டிவைடட் பண்ணி தான் ஹண்ட்ரட் எம்எல் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இந்த அளவுக்கு எடுத்து இப்படி பண்ணி வாரத்துக்கு ரெண்டு வாட்டி பொடுகு அதிகமாக இருக்குன்னா இந்த மாதிரி செஞ்சு தேய்ங்க, நல்லா கருகட்டும். இப்போ சிசிஎம் ஆயில் அதாவது நல்லெண்ணெய் வந்து ஹீட் பண்ணும்போது பொங்கி வரும், பயப்படாதீங்க. அது பொங்கி அதுவே அடங்கிடும். ஒரு சில எண்ணெய் பொங்குது அப்படிங்கிறதுக்காகவே பயந்துக்கிட்டு ஆஃப் பண்ணிடுவீங்க, அப்படிலாம் இல்லை. நல்லெண்ணெய் என்ன பண்ணாலுமே பொங்கி தான் வரும், பயப்பட வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா கருகுனதுக்கப்புறம் நல்லா வந்து வடிகட்டி வச்சுக்கோங்க. வடித்ததுக்கப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு நாள் ஊற வைக்கிறதுல தப்பே கிடையாது, இன்ஃப்யூஸ் ஆகிக்கிறோம். மறுநாள் வந்து எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்களேன், அந்த எங்கள் எங்கள் வீட்டுக்காரோட அந்த தலையில் ஒரு டேண்ட்ரஃப் இல்லை. இது ரெண்டாவது சிட்டிங் நான் கேட்குறேன். முதல் சிட்டிங்கில் நிறையா பயங்கரமாக இருந்தது, நானே பயந்துட்டேன். அதை காட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லி என் வீட்டுக்காரர் திட்டினனால நான் அதை காட்டலை. சரியா? இப்போ ரெண்டாவது சிட்டிங்கில் சுத்தமாகவே இல்லை. கவலைப்படாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து எதாக இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதிலலாம் நம்பிக்கை இல்லைன்னா தாராளமாக போய் மெடிக்கலில் போய் செக் பண்ணுங்கள், தப்பே இல்லை. இன்னொன்று என்ன அப்படின்னா, இதெல்லாம் ட்ரை பண்ணி ஹோமியோபதி ட்ரை பண்ணி எங்களுக்கு எந்த ரிசல்ட்டுமே வரல அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஹெச்பி செக் பண்ணுங்கள், அதுதான் நல்ல ரிசல்ட்டு.